Today special meenkulambu recipe. Welcome to Randy's Kitchen. Today meenkulambu சமைக்க போகிறோங்க. வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கமெண்டில் இன்க்ரீடியன்ஸ் பின் பண்ணியிருக்கு, ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாங்க. நீங்கள் மூணு டீஸ்பூன் கூட ஊற்றிக்கோங்க. ஆயில் ஹீட் ஆன உடனே கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக நறுக்கி வச்சுருக்க இஞ்சி, பூண்டு, வெங்காயம் மூணு போட்டு குக் பண்ணலாங்க. நல்லா வதக்கி விடலாம். நல்லா வதங்கட்டுங்க. ப்ரௌன் கலராக வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. பூண்டெல்லாம் நல்லா வதங்கணும். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ப்ரௌன் கலராக வந்துருச்சு. இப்போது ஒரு பத்து சின்ன வெங்காயம் எடுத்து பல்ஸ் மோடில் போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கி விடலாம். ஒரு ரெண்டு பல்ஸ் விட்டால் போதுங்க. மிக்சி ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுங்க, ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுங்க. சின்ன வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். மீன் குழம்பு எப்பயுமே கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருந்துச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் மூணு தக்காளி எடுத்து பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு தக்காளி எடுத்து பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் போட்டுக்கோங்க. தக்காளி நல்லா குக் ஆகட்டும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் இதை கொஞ்சம் வதக்கலாம். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், மஞ்சள் தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், கொஞ்சமாக குழம்பு மிளகாய் தூள் ரெண்டு டீஸ்பூன் எல்லாம் சேர்த்து இதில் போட்டுடலாங்க. இப்போ நான் சொல்கிறது அரை கிலோ மீனுக்கு ஆன அளவுங்க. மெஷர்மெண்ட்டை கரெக்டாக பார்த்துக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இதை கொஞ்சம் நல்லா வதக்கலாம். இப்போது குழம்புக்கு தேவையான சால்ட்டு போட்டுக்கலாங்க.
கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம். ஏன்னா மீனில் வந்து இறங்குறதுக்கு அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஆல்ரெடி கழுவி வச்ச மீன்லையும் நம்ம உப்பு போட்டு வச்சுருக்கோங்க. அதில் கொஞ்சம் உப்பு இருக்கும். உப்போட அளவு மட்டும் வந்து பார்த்து போட்டுக்கோங்க. இந்த டைமில் எலுமிச்சம்பழ சைஸில் புளி எடுத்திருக்கேன். புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு டம்ளர் அளவு நார்மல் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்கட்டுங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி வச்சுருக்கீங்க, அதை அதில் வந்து போட்டுக்க. தேங்காய் ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் குழம்பு கொதிக்கட்டுங்க. குழம்பு நல்லா கொதிச்சு வற்றி வந்திருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம மீனை க்ளீன் பண்ணி வச்சு இருக்கோம், அதை வந்து இதில் போட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டுங்க. மீன் போட்டதுக்கப்புறம் கரண்டி வைக்க வேண்டாம். பாத்திரத்தை லைட்டாக குலுக்கி விட்டாவே போதும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டுங்க. இந்த எண்ணெயெல்லாம் ஓரத்தில் பிரிஞ்சு வந்திருக்கு. அப்போ இந்த ஸ்டேஜ் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். குழம்ப ஆஃப் பண்ணிடலாங்க. meenkulambu ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க சாப்பிடலாம்.